ஆண்டாண்டு காலமாக இருந்த ஆதிக்க வர்க்கத்தின் அடிமை முறையை சட்டப்பூர்வமாக சந்தித்து சங்கு ஊதிய நாடுகளில் கடைசி நாடு. நாத்திகம் பேசினால் தூக்கில் தொங்க வேண்டும் என அதிரடி சட்டத்தை அரங்கேற்றிய உலகின் 13 நாடுகளில் ஒரு நாடு. சுற்றுலா செல்ல ஆபத்தான நாடு என அறிவிக்கப்பட்ட 17 நாடுகளில் ஒரு நாடு. Mauritania அதிகாரப்பூர்வமாக இஸ்லாமிய குடியரசு. அரபு மொழியில் அல் ஜும்ஹுரியா, அல் இஸ்லாமியா, அல் முரிதானி. வட ஆப்பிரிக்காவில் உள்ள சோயாவர்ஸ் நாடு. இது மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடலையும் வடக்கிலும் வடமேற்கிலும் மேற்கு சஹாராவையும் வடகிழக்கில் அல்ஜீரியாவையும் கிழக்கிலும் தென்கிழக்கிலும் மாலியையும் தென்மேற்கில் செனகலையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. 10,30,700 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உடையது. நிலப்பரப்பின் அடிப்படையில் Mauritania ஆப்பிரிக்காவில் 11வது பெரிய நாடு, உலகில் 28வது பெரிய நாடு. அதன் 90% நிலப்பரப்பு சஹாராவில் உள்ளது. பெரும்பாலான மக்கள் நாட்டின் தெற்கே மிதமான பகுதிகளில் வாழ்கின்றனர். ஏறத்தாழ 1/3 மக்கள் அட்லாண்டிக் கடற்கரையில் உள்ள தலைநகரமான நவாக்சோட்டில் குவிந்துள்ளனர். மொரிட்டேனியாவின் முக்கால் பகுதி பாலைவனமாகும். கடுமையான வறட்சியின் விளைவாக 1960களின் நடுப்பகுதியிலிருந்து பாலைவனம் விரிவடைந்து வருகிறது. தொடர்ச்சியான ஸ்கார்ப்புகள் நாட்டின் மையத்தில் உள்ள சமவெளிகளை நீளமாக பிரிக்கின்றன. ஸ்கார்ப்புகள் மணற்கல் பீடபூமிகளையும் பிரிக்கின்றன. அவற்றில் மிக உயர்ந்தது அட்ரார் பீடபூமியாகும். இது 500 மீட்டர் உயரத்தை அடைகிறது. சிறிய சிகரங்கள் கெல்ப்ஸ் என்றும் பெரியவை கெட்டியாஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஜுய்ரட் நகருக்கு அருகில் உள்ள கேடியட் இட் ஜில் 915 மீட்டர் உயரத்தில் உள்ள மிக உயர்ந்த சிகரமாகும்.
காட் அட்டுய் என்பது வட ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு வறண்ட ஆற்றுப்படுகை. மேற்கு சஹாராவின் சர்ச்சைக்குரிய பிரதேசத்தில் உள்ள ஆசெட்டுக்கு அருகில் தொடங்கி தென்மேற்கே மோரிட்டேனியாவின் டக்லெட் நௌதிபோ மற்றும் இன்ஜிரி பகுதிகள் வழியாகச் செல்கிறது. செனகல் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள 1086 கிலோமீட்டர் நீளமுள்ள நதியாகும். அதன் நீளத்தின் பெரும் பகுதி செனகல் மற்றும் Mauritania இடையேயான எல்லையில் ஓடுகிறது. கோர்கோல் தெற்கு மோரிட்டேனியாவின் ஒரு ஆறு. இது செனகல் ஆற்றின் துணை நதியாகும். கோர்கோல் நோர், கோர்கோல் பிளாங்க் ஆகியவற்றின் சங்கமத்தால் இந்த நதி உருவாகிறது. கோர்கோல் ஆறு கேடியில் செனகல் ஆற்றுடன் இணைகிறது. மக்கள் மோரிட்டேனியன் என்று அழைக்கப்படுகின்றனர். 2024ஆம் ஆண்டு மதிப்பீட்டின்படி மக்கள் தொகை 43,28,040 பேர். உள்ளூர் மக்கள் மூன்று முக்கிய இனங்களை கொண்டுள்ளனர். பிதான் அல்லது வெள்ளை மூர்ஸ், ஹராடின் அல்லது கருப்பு மூர்ஸ் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கர்கள். மோரிட்டேனியாவில் கிட்டத்தட்ட 100% முஸ்லிம்கள் உள்ளனர். பெரும்பாலான மக்கள் சன்னி பிரிவை கடைபிடிக்கின்றனர். மோரிட்டேனியாவில் மத சுதந்திரம் மற்றும் நம்பிக்கை மீது தீவிர கட்டுப்பாடுகள் உள்ளன. அரபு மொழி மோரிட்டேனியாவின் அதிகாரப்பூர்வ மற்றும் தேசிய மொழி. புலா, சோனின்கே மற்றும் ஓலோஃப் ஆகியவை தேசிய மொழிகளாக செயல்படுகின்றன. உத்தியோகபூர்வ அந்தஸ்து இல்லாத போதிலும் பிரெஞ்சு ஒரு நிர்வாக மொழியாகவும் பள்ளிகளில் பயிற்றுவிக்கும் மொழியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இது ஊடகங்கள், வணிகம் மற்றும் படித்த வகுப்பினரிடையே பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. Mauritania ஒரு குடியரசு. 5 ஆண்டு காலத்திற்கு மக்கள் வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி அரசாங்கத்தின் தலைவர். இது ஆப்பிரிக்காவின் இரண்டாவது பெரிய ஒட்டகச் சந்தையின் தாயகமாகும். நவாக்சோட்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் சாலை N3 வழியாக கிழக்கு நோக்கி நகரின் சலசலப்பு அழிய, கட்டிடங்கள் விரைவாக மெலிய, சந்தேகத்திற்கு இடமின்றி கிராமப்புறமாக மாறும் இடத்தில்தான் ஒட்டகச் சந்தை அமைந்துள்ளது. ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் அணிவகுத்து கிடக்கின்றன.
இனப்பெருக்கம், பந்தயம் அல்லது படுகொலை, இதில் ஒட்டகம் எதற்காக வாங்கப்படுகிறது என்பதை பொறுத்து அதன் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒட்டகத்தின் விலை அதன் வயது, பாலினம், அளவு, எடை மற்றும் அழகு போன்ற காரணிகளுக்கு ஏற்ப மாறுபடும். நீண்ட பேரத்திற்கு பிறகு ஆரோக்கியமான ஒட்டகம் வாங்கப்படும். 2023 நிலவரப்படி ஆரோக்கியமான ஒட்டகம் வாங்க சுமார் 850 USD செலவாகும்.